ஆதிசக்திவாழ்கவே. உண்மை என்று உணர்ந்த நெஞ்சில் ஓடி வந்து நிற்பவள், நன்மை செய்பவர்களுக்கு ஞான தீபமானவள். மென்மையான பண்பினோடு மேவும் அன்பு காவியம், பன்மை ஒன்றும் பாங்கில் வந்த பாரில் அன்னை வாழ்கவே. வேண்டும் என்னும் வேட்கை தோன்றில் வேடிக்கைகள் செய்பவள், பூண்ட வெண்மை செம்மை தன்னில் பொய்மை மாய்த்து நிற்பவள். காண்டி என்று பெற்ற மக்கள் காண காத்து நிற்பவள், ஆண்டு கொள்ள இங்கு வந்த ஆதிசக்திவாழ்கவே. சொல்லடங்கி நின்ற போதில் தூய்மை தோற்றம் கொண்டவள், பல்லுயிர்க்குள் ஊறி நிற்கும் பாசம் என்னும் தேசவள். அல்லலுற்று அழைப்பவர்க்கே ஐயம் நீக்குகின்றவள், வல்லன்மை கோர் எல்லை எனும் மாண்பின் அன்னை வாழ்கவே. சோதனைகள் 100 கோடி சூழ வந்த போதிலும் நீதி உண்மை தன்னில் ஒன்றி நின்றிருக்கும் திண்மையில். ஜோதியாக தோற்றம் கொண்டு தோல்வழிக்குள் வாழ்பவள், காதணிந்த சக்கரத்தின் கற்பின் அன்னை வாழ்கவே. பற்று கொள்வதற்கு தன்னை பாவமாக்கி கொண்டவள், முற்றி நின்ற நற்றவத்தின் மூலமாகி வந்தவள். கற்றதில்லை இல்லை என்று கண்ணில் காட்டி நின்றவள், பெற்ற யாவும் பெற்று வந்த பேசும் அன்னை வாழ்கவே.